கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். உண்மையிலேயே இது வந்து ஒரு அற்புதத்தின் நேரம். ஹல்லேலூயா. கர்த்தர் அற்புதம் செய்கிறவர், அவர் அதிசயங்களை காண செய்கிறவர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் இன்று அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற அற்புதம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழாவது வசனத்தில் மூலமாய் கர்த்தர் இன்று உங்களோடு பேசுகிறார். அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். பிரியமானவர்களே, லேசான உபத்திரவம் ஒன்று சாத்தான் மூலமாக வரலாம், இல்லை மனுஷங்க மூலமாக வரலாம், நம் சரீரத்தில் சில உபத்திரவங்கள் இருக்கலாம். இப்படி நம்மாலேயே சில காரியங்கள் நடந்திருக்கலாம். என்ன உபத்திரவமாக இருந்தாலும், உபத்திரவம் என்ன உபத்திரவமாக இருந்தாலும் சிறு அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். அவர் பார்வைக்கு அது லேசான காரியம் தானே. நமக்கு பெருசாக தெரியும், ஆனால் அவர் பார்வைக்கு அது லேசான உபத்திரவம். ஏன்னா அவருக்கு எல்லாமே லேசான காரியம். உண்மையிலே அவருக்கு லேசான காரியம். அதனால லேசான உபத்திரவம்னு சொல்றார். நமக்கு அது பாடுகளா கஷ்டங்களா தாங்க முடியாததா இருக்கலாம், ஆனால் அவருக்கு அது லேசானது. லேசான காரியம் எதுவும் லேசான காரியம், லேசான காரியம் எதுவும் லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். ஆம் பிரியமானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவங்களை கர்த்தர் அதி சீக்கிரத்தில் நீங்கி நீக்கி போடும்படியாய் இந்த நாளில் உங்களை அவர் சந்திக்கிறார். விசுவாசத்தோடு நீங்கள் அதை விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். உன் நம்பிக்கை வீண் போகாது. நாம் இப்பொழுது அந்த விசு அந்த ஒரு காரியம் அந்த காரியம் நடப்பதற்காய், அதாவது சீக்கிரமாக இந்த அதி சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கும்படியாய் நாம் தேவனிடத்துல இப்பொழுது நாம் விண்ணப்பம் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு எந்த காரியம் அதாவது உங்களுக்கு எந்த காரியம் உபத்திரவமாக இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை மனசில் நினச்சிட்டு என்னோட சேர்ந்து நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உப உபத்திரவம். ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபை இரக்கம் மிகுந்தவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் நம்பிக்கையை உம்மை துதிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம். அற்புதரே உம்மை துதிக்கிறோம். அதிசயமானவரே உம்மை துதிக்கிறோம். சமாதான பிரபுவே உம்மை துதிக்கிறோம். சாரோனின் ரோஜாவே உம்மை துதிக்கிறோம். நீதியின் சூரியனை உம்மை துதிக்கிறோம். நித்திய ராஜாவே உம்மை துதிக்கிறோம். எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எல்ரோயி எங்களை காண்கின்ற தேவனே உம்மை துதிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்ற வார்த்தையின்படி உறங்காமல் தூங்காமல் எங்களை பாதுகாத்து வருகின்ற மகா பரிசுத்தமான உன்னத தேவனுக்கு கொடா கொடி சோத்திரம், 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 சோத்திரம் பா. ராஜாதி ராஜாவுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இதோ இம்மட்டும் எங்களை பாதுகாத்தீர், இம்மட்டும் எங்களை வழிநடத்தினீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய புதிய கிருபையினாலும் புதிய நன்மையினாலும் நிரப்பி நடத்துகிறீர். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் தகப்பனே. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கும்படியாய் உம்முடைய கிருபையானது காலைதோறும் எங்களுக்கு புதிதாய் இருப்பதற்காய் சோத்திரம், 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 சோத்திரம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவரே, அதிசயங்களை செய்கிறவரே, ஆலோசனை கர்த்தரே, சமாதான பிரபுவே அப்பா உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எங்களுக்காய் ஜீவன் தந்தவரே, எங்களுக்காய் சிலுவை சுமந்தவரே, எங்களுக்காய் ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்தவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ நான் மரித்தேன், நான் இதோ உயிரோடு இருக்கிறேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா தகப்பனே. இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபமானது அப்பா உயிர்த்து இந்த வீடியோல யாரெல்லாம் இணைந்து அவர்களுடைய உபத்திரவங்களுக்காய் உம்முடைய முகத்தை நோக்கி கெஞ்சுகிறார்களோ தகப்பனே, அவர்களுக்கு நீர் அப்பா கிருபையுள்ள தேவனாய் இருந்து அப்பா நீர் அற்புதம் செய்கிற அதிசயம் செய்கிற உம்முடைய கரத்தினால அப்பா நீர் நீட்டி இந்த அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. செங்கடலை இரண்டாய் பிளந்த தேவன் நீர் அல்லவா? தண்ணீரை தரை போல மாத்தினீரே, நீர் தண்ணீரில் தரை தரை போல நடந்தீரேப்பா, கடல் மீது நடந்தீரே. பேதுருவை நடக்க செய்தவரே சோத்திரம், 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 சோத்திரம். இக்கட்டு நாட்களில் துணையானவரே, எங்களை விடுவிப்பவரே சோத்திரம், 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 சோத்திரம். நான் அவாந்தரத்தில் ஆறுகளையும் வனாந்தரத்தில் வழிகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னவரே அப்பா சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. கிருபையும் இரக்கமும் மிகுந்த நீடிய சாந்தமும் தயவும் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு எட்டாத காரியத்தை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். துதி என்னும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவாதி தேவனுக்கு மகா பரிசுத்தம் உள்ளவருக்கு ஸ்தோத்திரம். நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஹல்லேலூயா. நீர் ஒருவரே பெரியவர், பெரியவர், பெரியவர். ஹல்லேலூயா. நீர் ஒருவரே அற்புதர், அற்புதர், அற்புதர். ஆமென். ஹல்லேலூயா. தேவனே தகப்பனே, இந்த நாளிலும் உம்மோடு இணைந்து அப்பா என்னோடு இணைந்து இந்த இடத்துல தகப்பனே இந்த வீடியோ மூலமாய் அப்பா பிள்ளைகள் இணைந்து அப்பா அவர்கள் காரியத்துக்காய் ஜெபிக்கிற இந்த காரியத்துக்காய் என் தேவன் அற்புதம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான காரியம் என்று நீர் சொன்ன வார்த்தை உண்மையுள்ளது, உண்மையுள்ளது. கலங்காதீர்கள் என்று சொன்னீரே, அப்படியாக அப்பா கலங்கி போய் நிற்கிற உம்முடைய பிள்ளைகள் அதி சீக்கிரத்தில் அவர்கள் அவர் எல்லா விதமான உபத்திரவங்களும் அதி சீக்கிரத்தில் நீங்கும்படியாய் உம்முடைய அற்புத கரத்தை நீட்டுவீராக. ஓ, அன்றைக்கு மோசே கரத்தை நீட்டின போது அப்பா செங்கடல் இரண்டாக பிளந்ததே. ஹல்லேலூயா. இன்றைக்கு உம்முடைய காயம்பட்ட கரத்தை அப்பா அவர்கள் வாழ்க்கையில நீட்டுவீராக. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தை அவர்கள் வாழ்க்கையில் நீட்டுவீராக. உம்முடைய அதிசயம் செய்கின்ற கரத்தை, அற்புத கரத்தை நீட்டுவீராகப்பா. அன்றைக்கு ஒரே ஒரு விரலை நீட்டின போது அப்பா அந்த பிசாசு பிடித்தவன் அலறி அந்த உள்ளுக்குள்ள இருந்த அத்தனை லோகன் வெளியே போயிற்றே. உம்முடைய விரலுக்கு அத்தனை வல்லமை உண்டே. ஓ தகப்பனே, இன்றைக்கும் அந்த வல்லமையுள்ள கரத்தை அப்பா இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் என் தகப்பன் நீட்டுவீராக. ஒவ்வொருவர் வாழ்க்கையின் மேலும் நீட்டுவீராகப்பா. அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற அப்பா வேதனைகள், என்ன உபத்திரவங்கள் எல்லாத்துக்கும் தகப்பனே அதி சீக்கிரமாய் நீங்கி அவர்கள் சுகம் அடைவார்களாக அப்பா, விடுதலை அடைவார்களாக, ஆனந்தம் பெறுவார்களாக. உம்முடைய நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால உம்முடைய நாமம் வல்லமையுள்ளது, உம்முடைய நாமம் அதிசயம் செய்கிறது, உம்முடைய நாமம் அற்புதம் செய்கிறது, உம்முடைய நாமம் விடுவிக்கிறது, உம்முடைய நாமம் ஒன்றே பெரியதா ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா அப்பா உம்முடைய உம்முடைய நாமத்தின் நிமித்தமாய் அப்பா எங்களுடைய நீதியோ எங்களுடைய இதுவோ அல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபையின் மூலமாய், உம்முடைய இரக்கத்தினால் அப்பா, உம்முடைய தயவுனால அப்பா, உம்முடைய நாமத்தினால நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் அப்பா, நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் அப்பா. தகப்பனே, வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானனுடைய கரங்களை நோக்கி இருக்குமா போல நீர் அற்புதம் செய்யும்படியாய் இந்த நாளில் தகப்பனே உம்முடைய கரத்தை நோக்கி இருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. ஷிகலபா தூரகபா ரியாபா. ஓ உம்முடைய வல்லமையின் கரம் பிள்ளைகள் மீது நீட்டப்படுவதாக. இந்த வீடியோவில் யாரெல்லாம் கண்களை மூடி அப்பா உம்முடைய பிரசன்னத்தில் நிரம்பி விசுவாசத்தோடு அந்த அந்த சீக்கிரமாய் அந்த உபத்திரவங்கள் நீங்கும் என்று தகப்பனே அவர்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் தகப்பனே இந்த அதி சீக்கிரத்தில் அதி சீக்கிரத்தில் உபத்திரவங்கள் இயேசுவின் நாமத்தினால் நீங்கப்படுவதாக. உம்முடைய கரத்தை அப்பா நீர் அவர்கள் மீது வைப்பீராகப்பா. அந்த பிரச்சனை மாறட்டும் ஆண்டவரே. எல்லா உபத்திரவங்களுக்கும் இயேசுவின் நாமத்தினால இயேசுவின் நாமத்தினால முடிவு உண்டாவதாக. ஹல்லேலூயா. நீர் பெரியவர் ஆண்டவரே, நீர் சொன்னால் செய்வீர் ஆண்டவரே. நீர் சொல்லி நீரே கலங்காதீர்கள், இதோ கலங்காதீர்கள். எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் நீங்கள் கலங்காதீர்கள். இதோ வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினால், அவருடைய வல்லமையுள்ள கரம் நீட்டப்பட்டதினால் எல்லா விதமான சகல விதமான உபத்திரவங்களும் அதி சீக்கிரத்தில் நீங்கி அப்பா அவர்கள் சமாதானம் உள்ளவர்களாய், ஆமேன், ஆசீர்வதிக்க விடுதலை அடைந்தவர்களாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாய் நிற்பார்களாக. ஆமேன் ராஜா. தகப்பனே, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை அல்ல, ஆமேன், இனிமேல் வாழப்போகிற வாழ்க்கை உமக்காய் ஆண்டவரே, ஒரு பொருத்தனையோடு ஒரு சந்தோஷத்தோடு உம்முடைய பக்கமாய் உம்முடைய பிள்ளையாய் எல்லாவற்றிலிருந்து விடுதலை அடைந்து உமக்காய் அவர்கள் எழும்பி பிரகாசிக்கும்படியாய் என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் விடுதலை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் உபத்திரவங்களை அதிசீக்கிரத்தில் நீக்கி அவர்களை சாட்சியாய் நிறுத்த போற உம்முடைய மகிமையுள்ள நாமத்திற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே. எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ராஜாவின் விலையேற பெற்ற இன்ப நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மகா பெரியவர். பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தில் நிச்சயமாகவே யாரெல்லாம் நீங்கள் சேர்ந்து ஜெபிச்சிங்களோ உங்கள் வாழ்க்கையில் உள்ள அற்புதம், அந்த உபத்திரவங்கள் அற்புதமாய் அதி சீக்கிரத்தில் நீங்கி விட போகிறது. விசுவாசியுங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய வல்ல மகிமையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். God bless you.